எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சனிக்கிழமை தோறும் ஒரு ரூபாய் நாணயத்தை திருப்பதி ஏழுமலையானை நினைத்து இது மாதிரி செய்யுங்கள், கடன் அடையும், வறுமை விலகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஜான் ஏறுனா முழம் சறுக்குது. எவ்வளவு சம்பாதித்தாலும் இந்த கடனை மட்டும் அடைக்க முடியல. இந்த கடன் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி காட்டப்பா திருப்பதி ஏழுமலையானே அப்படின்னு நினச்சி இந்த விஷயத்தை நீங்கள் நாளைக்கு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தரமும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நம்ம கடனை அடைச்சிடுவார் அந்த திருப்பதி ஏழுமலையான். எப்படி அவருக்கு வந்து பணமாக வந்து கொட்டுறாங்களோ, பணம் நிறைஞ்சி அவருக்கு கடன் அடையட்டும், அவருடைய கடன் அடையட்டும்ன்றதுக்காக தான் அவ்வளோ பக்த மக்களும் பணமாக கொண்டு போய் கொட்டுறாங்களோ, அதே மாதிரி அவரை நினச்சி இந்த வழிபாட்டை நம்ம செய்யறது மூலிமா, வழிபாடுன்னு சொல்ல முடியாது, சுலபமான ஒரு விஷயம் இது. நம்ம செய்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? சொல்லுவாங்க என்னமோ, ஒரு கயிறை கட்டி கூட மலை இழுக்கணும்னு நம்ம நம்பிக்கை வச்சோம்னா நிச்சயமாக அந்த மலையை நம்ம இழுத்துடுவோம். எந்த ஒரு நம்பிக்கையுமே நம்மளை வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு செல்லும். நான் நல்லா தான் இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், என் பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கும் அப்படின்ற நீங்கள் வேண்டுதல் மூலியமாக நல்லாவே இருப்பாங்க. அதே மாதிரி நான் நான் கடனை அடைச்சிடுவேன், கடன்லேருந்து நான் வெளியே வந்துடுவேன், கடன் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றிட்டு வாங்க. ரொம்ப சுலபமான விஷயம். ஒரு ரூபாய் நாணயம் அது மட்டும் போதும், ஒரு கோடி கடனையே நம்ம அடைச்சிடலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடி ரூபாய்லாம் உங்களுக்கு கடன் இருக்காது. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன். ஒரு கோடி கடன்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு நம்ம வச்சுக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கடனை அடைச்சி கொண்டே இருக்கணும். முடிஞ்ச காசு வர்றதை பார்த்துக்கலாம், இந்த நகையை இதை செய்யலாம் அதை செய்யலாம், வீண் ஆடம்பரம் பண்ணலான்னு இல்லாமல் அந்த கடனை போய் முதல்ல கொடுத்து அடைச்சிடுங்க. சரி, இப்போ இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாளைக்கு சனிக்கிழமை குளிச்சு முடிச்சுட்டு செய்யுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம்ப்பா. நைட்டு படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட நல்ல ஒரு வேண்டுதலை வச்சு ஓம் நமோ நாராயணாய அப்படி சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஒரு மகா மந்திரமாகப்பட்டது நம்மளை உயர்த்தும். திருப்பதி ஏழுமலையானே போற்றின்னு சொல்லுங்கள், திருப்பதி ஏழுமலையானே துணைன்னு சொல்லுங்கள். அந்த திருப்பதி ஏழுமலையானே நினச்சி இந்த விஷயத்தை நம்ம செஞ்ச போகிறோம். ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் அந்த ஒத்த ரூபாய் நாணயத்தை ஏன் கடன் அடைய வேண்டும், எந்த வழியிலையாவது எனக்கு பணம் பிறந்து, அதுக்காக நம்ம திருட போகக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச உ உழைப்பை போடுறோம், அதுக்கேற்ற ஊதியம் பல மடங்காக நமக்கு பெருகும். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் கட்டி வச்சிருந்து இதை நினச்சிக்கிட்டு திருப்பதி ஏழுமலையான் நினச்சிக்கிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஓம் நமோ நாராயணாய சொல்லிக்கிட்டே இதை கட்டுங்க.
கட்டி வச்சுட்டு போய் படுத்து தூங்கிடுங்க. மறுநாள் எழுந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு உண்டியலோ இல்லை ஒரு சொம்போ எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் அந்த ஒரு ரூபா நாணயத்தை பிரித்து அதில் போட்டுருங்க. இல்லை மஞ்சள் துணியோடவே அந்த சொம்பில் போட்டு மூடிடுங்க. மூடி வச்சிருங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை இதே மாதிரி அந்த மஞ்சள் துணியை எடுத்து இதே மாதிரி ஒரு ரூபா நாணயத்தை ஏன் உங்கள் கடன் அடையிற வரைக்கும், உங்கள்கிட்டேருந்து அந்த வறுமை ஒழியிற வரைக்கும் இந்த ஒரு ரூபா நாணயத்தை திரும்ப திரும்ப அதே அதே ஒரு ரூபாயை வைக்கக்கூடாது, வேறு ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில் வச்சு முடிச்சு போட்டு அந்த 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 சொம்பில் போட்டு வைங்க. இதே மாதிரி நீங்கள் வாரம் வாரம் அதே மஞ்சள் துணி மட்டும் ஒரே துணி யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி அந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து எடுத்து அந்த சொம்பில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. சொம்பில் வைக்கிறீங்களோ இல்லை டப்பாவில் வைக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம். எதில் போடுறீங்களோ அந்த ஒரு ரூபா நாணயம் வாரம் ஒரு ரூபான்னு வச்சுக்குவோம். நீங்கள் கடன்லாம் அடைஞ்சி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க இல்லைங்களா? அப்போ எடுத்துகிட்டு போய் இந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு செலுத்திட்டு வாங்க. அந்த ஒரு ரூபா நாணயம் நீங்கள் எத்தனை வாரம் சேர்க்குறீங்களோ அந்த கடன் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அந்த ஒரு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இஎம்ஐ ஆஃபர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். அந்த ஏழுமலையான் நினைத்து இந்த ஒரு ரூபா நாணயத்தை வச்சு நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். கடன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.